வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. கேவலமான ஒரு அரசு. ராகுல் காந்தி அவர்கள் என்ன கேட்கிறார்? நீங்கள் போட்ட ஓட்டு அனைத்தும் திருட்டு ஓட்டு. ராகுல் காந்தி என்ன கேட்கிறார் என்றால், ஒளிமறைவாக பத்து பத்து ரோம்பிலே ஒரு பதாகையை வைத்துக் கொண்டு கூறவில்லை, ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் குரல் கொடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ஜனநாயகம் அளிக்கப்படுகிறது. ஒரு ரவுடிசம் எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஊரே ஒரு ரவுடி ஆண்டு கொண்டிருக்கின்றான், மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், சர்வதிகார ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றான். ஒரு வாக்கை எடுக்க போற போது அந்த வாக்கை அடித்து நொறுக்குகிறார்கள், அந்த வாக்குச்சாவடி அவர்கள் கையாளுகிறார்கள். இது ஒரு ஜனநாயகமா? இல்லை ஆளும் ஆளும் கட்சியாக இருந்தாலும் கூட நீங்க ஜனநாயகத்தை நீங்க பிஜேபி மதிக்காமல் செய்வது எவ்வளவு பெரிய பாவ செயல். ஒரு நாள் ஒரு நாள் இருக்கும் மகாபாரதத்திலே சொல்வார்கள் பஞ்ச பாண்டவர்கள், அதே போல சொல்வார்கள், என்ன சொல்வார்கள், பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போன்றது மாதிரி இந்த பத்து ஆண்டுகளாக வனவாசமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். யார் இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து சொல்கிறார்கள், அவர் பப்புன் என்று சொன்னார். பப்பு வச்சாரு ஆப்பு, எப்படி பப்பு வச்சார் நல்ல ஆப்பு. இதுல தப்பிக்க முடியாதவருக்கு என்ன சொல்கிறார்கள்? அவர் தான் சொல்றாருல, நீங்க இத்தனை ஓட்டு போட்டிருக்கீங்களே, இந்த ஓட்டை நான் சொல்றேன்ல, ஒரு வீட்டுல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்பா பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா A B Z O C O R Q. இருபத்தி நாலு இடத்தையும் தலைகீழாக மாற்றி தன்னுடைய அப்பன் பேரை கூட சரிவர போட முடியாம ஓட்டு போட்டுருக்காங்க. ஒரு வீட்டோட நம்பரு ஜீரோ. அந்த வாக்குச்சாவடியில எடுத்து பார்க்கும் பொழுது பூஜ்ஜியம். அந்த வாக்குச்சாவடி பூஜ்ஜியம். ஒரு வீட்டுல பத்துக்கு பத்து ரூம்ல நாற்பது பேர் இருக்கிறாங்க ஓட்டர் லிஸ்ட். நாற்பது பேரை பீகார்ல வச்சிருக்காங்க. அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் பொய்யானதாக உள்ளது. இது எவ்வளவு பெரிய அம்பட்டம். ராகுல் காந்தி அதை தான் சொல்றாரு. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? காங்கிரஸ்க்காகவோ அவர் தன்னை ஆட்சிக்கு வர்றதுக்காகவோ தன்னோட சுகபோகத்துக்காக ராகுல் காந்தி கேட்கல. ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்திய மக்களின் குறவாளைகள் நெருக்கப்படுகிறது. அதை வந்து கட்டமைப்பை வந்து மாற்ற வேண்டும். இந்த மக்கள் நம்ம அனைவரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாக்கை நீதான் செலுத்த வேண்டும். உன்னுடைய வாக்கை வேற ஒருவன் செலுத்தினால் அவனுக்கு எவனோட அப்பன், என்னோட அப்பன் அவன் அப்பனா? என் வாக்கை செலுத்துறேன்னு அவன் அப்பனா? இதுதான் நம்ம கேள்வி. அதை முறையாக சொல்ல முடியல. ராகுல் காந்தி பொய் சொல்றாரு பொய் சொல்றான்னு தான் சொல்றாரு தவிர அதை நிரூபிக்கணும்ல. ராகுல் காந்தி பட்டியல் போட்டு காட்டுறாருல, நாலு மாகாணத்துல நாலு மாநிலத்துல ஒரு வாக்கு செலுத்துறான். அந்த நாலு மாநிலத்துல ஒரு பட்டியலிட்டு சொல்றாரு குறிப்பிட்ட நபரை, அதை நிரூபி. நீ நல்ல நல்ல நீ நல்ல அரசாளர் தானே, நீ நிரூபி. நாங்கள் பொய் சொல்லவில்லை, நாங்கள் ஏமாற்றவில்லை, நாங்கள் டிஜிட்டல் இந்தியாவோட வச்சுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பின் எடுத்து பாருங்க, எங்களுடைய சிப் எடுத்து பாருங்க, ராகுல் காந்தி பொய் சொல்றாரு சொல்லுங்க. ராகுல் காந்தி வந்து படுத்துக்கிட்டு பத்துக்கு பத்து ரூம்ல சொல்ல கிடையாதுல்ல. மக்கள் முன்னாடி, எல்லாத்துக்கும் முன்னாடி எல்லாருமே இந்திய மக்கள் அனைவரும் விழித்துக் கொள்ள வேண்டும். இந்த அராஜக ஆட்சியை போக்க வேண்டும். நல்ல மனிதன் ஆட்சிக்கு வர வேண்டும். ராகுல் காந்தி சம்பாதிக்கலையா? இல்ல ராகுல் காந்தியோட நீ பெரிய ராஜ பரம்பரை புள்ளையா? இன்னைக்கு ராகுல் காந்தி எண்ணி பாருங்கள். என்ற தோளோடு தோளாக ஒரு திருமணத்தை இழந்து, வாலிப வயதை இழந்து, தன்னுடைய குடும்பமே ரத்தம் சிந்திய குடும்பம். அந்த குடும்பத்திலிருந்து வந்தவர். அவர் நினைத்திருந்தால் இன்று காலை இந்தியாவிலே உணவருந்தலாம், மாலை உணவு சவுத் ஆப்பிரிக்காவில் சாப்பிடலாம், நைட் உணவு லண்டன்ல சாப்பிடலாம். அப்படிப்பட்ட ஒரு ராஜ பரம்பரை இன்று பஞ்ச பரதேசியாக இன்று மக்களோடு மக்களாக என்னை ராஜா என்று கூப்பிடாதீர்கள், நான் அதற்கு எதிரானவன், நான் மக்களுக்கானவன் என்று சொல்கிறார். எந்த தலைவன் இப்படி சொல்ல முடியும்? நீ போடுற கோட்டு ஆறு லட்சம் ரூபாய். ராகுல் காந்தி சாதாரண ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு. எல்லாம் பாத்தீங்களா? மக்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அவருடைய ட்ரெஸ்ஸை பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருப்பாரு. அவரோட பெரிய பணக்காரரா மோடி? மோடி குடும்பம் அதை விட பெரிய பணக்கார குடும்பமா? ராஜ பரம்பரையில் வந்தவர், உண்மையாகவே ராஜா ராகுல் காந்தி. அவர் நினைச்சா தங்க தட்டில சாப்பிட முடியும், தகர தட்டில் சாப்பிட முடியாத வழியிலாக இன்னைக்கு நாட்டை கொல்லப்புறமா வந்து ஆண்டுகிட்டு இருக்கிறீங்க. பெரிய தவறு இது. ஒரு நாள் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும். மக்கள் விழித்துக் கொண்டார்கள், பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உங்களுடைய கையாளாத தனத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். மணிப்பூரில் நீங்கள் செய்ததை யாரும் மறக்க மாட்டார்கள். அங்கும் நீங்க ஜெயிக்கிறீர்கள். இதுதான் பெரிய விஷயம். ஒரு குடும்பத்துல ஒரு அரக்கன் போய் ரொம்ப கொடூரமா ஒரு பொண்ணை கெடுக்கிறான், மானபங்கப்படுத்துறான். ஆனா அந்த குடும்பமே அவனுக்கு தான் ஓட்டு போடுறான். இதுதான் இதுதான் நடந்திருக்கு. யாராவது போடுவோமா அப்படி? நம்ம அக்கா தங்கச்சி கெடுத்தவனா நம்ம அக்கா தங்கச்சி கொடுமை பண்ணணும் ஓட்டு போடுவோமா அவனுக்கு? போட மாட்டோம். அப்படிதான் ஜெயிச்சிருக்கான். ஆனாலும் இது வெளிவரும், வெளி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் ராகுல் காந்திக்கு பதில் சொல்லி ஆகணும் இந்த மக்கள். ராகுல் காந்தி இந்த கண்டிப்பாக சொல்கிறேன், இப்பொழுது ராகுல் காந்தி ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது, நாளை ராகுலின் ஆட்சி நடைபெறும். நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக ராகுல் காந்தி யாரை ஏற்றி கை காட்டுகிறார்கள், யாருடன் கூட்டணி உள்ளார்களோ அவங்களுக்கு வாக்களிங்க. இந்த ஜனநாயகம் மறுபடியும் மக்களுடைய ஜனநாயகமாக மாறணும். இந்த ஜனநாயகம் எப்பொழுதுமே நியாயமான ஜனநாயகமா இருக்கணும். அதை நீங்க எல்லோரும் கடைபிடிக்கணும். தயவு செய்து வலைத்தளத்தை பாருங்க. நாட்டில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணி வந்திருக்கின்றதை பாருங்க. தயவு கூர்ந்து பாருங்க அன்பர்களே. இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இது எங்களுடைய கட்சிக்கோ ராகுல் காந்தி ஆட்சிக்கோ வந்து பணம் சம்பாதிக்காக சொல்லல. அனைத்து மக்களும் இந்திய மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். ஒற்றை குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. தயவு கூர்ந்து அனைவரும் ராகுல் காந்திக்கு வலுப்படுத்துகின்ற வகையிலே நீங்கள் வருகின்ற ஆட்சியிலே ராகுல் காந்தியுடைய தலைமையில் இயக்கக்கூடிய ஆட்சிக்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டும். தயவு கூர்ந்து அன்பர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாய்ப்பளித்ததற்கு புள்ளம்பாடி காங்கிரஸ் கமிட்டி நண்பர்களுக்கும் இங்கு உள்ள பொதுமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தெரியுதுங்களா?